வெறும் 40 ரூபாயில் ஸ்டார்டிங். இங்கே வேறு ரேட்டே போட்டிருப்போம். வெறும் 40 ரூபா தாங்க. பாருங்கள், இதெல்லாம் வெறும் 55 ரூபா தான்.
லைக்ரா 10 piece 10 piece 10 colour.
10 பீஸ் 10 கலர் வந்துடும். 10 piece 10 colour. ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா திருப்பூர் கணேஷ் கார்மெண்ட்டில் தான் இருக்கும். ஸோ தீபாவளிக்குன்னா பார்த்தீங்கன்னா 1 மந்த்து தான் இருக்குது. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹோல்சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை வீடியோ எடுக்கிறதுக்கு அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஆனால் நம்மக்கிட்ட ஹோல்சேலில் என்னென்ன இருக்குது?
நம்மக்கிட்ட கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு, லேடிஸ்னு கிட்டத்தட்ட ஒரு 500 ஸ்டைல் வச்சுருக்கிறோம். சரி, 1000 ஸ்டைல் பக்கமாக வச்சுக்கிறோம்.
500 ஸ்டைல் எல்லாம்
மென்ஸுக்கு மட்டுமே இவ்வளோ ஸ்டைல் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பீஸாட்ட ஸ்டாக் வச்சுக்கிறோம் பாருங்கள்.
full and full men's தான்.
மென்ஸுக்கு மட்டும். மென்ஸுக்குலாம் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபா தாங்க.
ம்
இந்த மாதிரி கட்டு எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் தான்.
ம் 45 ரூபாயிலேருந்தே கிடைக்கும்.
எல்லாமே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் தான். பிராண்டு வெரைட்டி 45 ரூபாயிலேருந்து பாருங்கள் 50 பீஸுங்க.
ஒரு கட்டில் எவ்வளோண்ணா இருக்கும்? 50 பீஸ். 50 பீஸ் அப்படியே எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துருங்க.
ஓகே.
நிறையா வெரைட்டி வரும்.
XL, L, M எல்லாத்துலேயும் இருக்கும்.
M, L, XL, XXL வரைக்கும் எல்லா சைஸும்.
ஓகே ஓகே.
ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்துடும். ஃப்ரெஷ் பீஸுங்க, டேமேஜ் கிடையாது, பாலிஸ்டர் மிக்சிங் கிடையாது, காட்டன் ஒன்லி.
ம் எல்லாம் ம்
சரிங்களா? இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துடுது.
ஓகே ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் கலர் சார்ட்டில் பாருங்கள், இந்த மாதிரி கட்டு கட்டாக இல்லை, பிராண்ட் லேபிளோடு வந்துடும். இது பேட் டெனிம்னு பிராண்டு, பேட் டெனிம்னு பிராண்டு.
ஸோ அந்த டிஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எவ்வளோண்ணா அது?
சரிங்களா?
ஒரு பீஸு ஒரு பீஸ் வெறும் 45 ரூபா.
வெறும் 45 ரூபா தாங்க. தீபாவளிக்கெலாம் நீங்கள் ஒரு ஆஃபர் போட்டிங்கன்னா நீங்களே ஒரு 100 ரூபாய்க்கு விற்கலாம் சார், சாலிடாக விற்கலாம்.
100 ரூபாய்க்கு விற்கலாம். இந்த 65 ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்கும் ஒரு டிஷர்ட்டுக்கு எடுத்தீங்கன்னா.
சரிங்களா? 100 ரூபா. ஆமாம், கண்டிப்பாக 45 ரூபா எடுத்தோம்னா 100 ரூபா கண்டிப்பாக விற்கலாம். அதே மாதிரி டிஷர்ட், இந்த மாதிரி லைக்ரா டிஷர்ட்டு பாருங்கள், இதெல்லாம் வெறும் 55 ரூபா தான்.
லைக்ரா 10 piece 10 piece 10 colour Lycra T-shirt 55 ரூபா தான்.
10 பீஸ் 10 கலர் வந்துடும். 10 piece 10 colour. ஆமாங்க. இது எல்லாமே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், நிறையா வெரைட்டி இருக்குது சார், நிறையா ஸ்டைல் இருக்குது சார்.
தீபாவளிக்கு நிறைய இறக்கியிருக்கோம். ஏன்னா
பாருங்கள், நிறையா ஜிப்பு டிஷர்ட்டு, இந்த மாதிரி ஜிப்பு டிஷர்ட்டு பசங்களுக்கு ட்ரெண்டிங்காக நிறைய நீங்கள் நிறைய இருக்குது சார்.
பாப்கார்னெல்லாம் இருக்குது. ஏன்னா
எல்லா மாடலுமே இருக்குது. ஒவ்வொன்றா நான் காட்டுறேன் பாருங்கள்.
பேக் பிரிண்டெல்லாம் இருக்குது பாருங்கள்.
அப்படியே ஜஸ்ட்டு ஸ்டைலுக்காக காட்டுற பாருங்கள், எத்தனை மாடல்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பயோவாஷ் டிஷர்ட் வேணுன்னா பயோவாஷ் டிஷர்ட் இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி காலர் வேணும்.
கிரேப் டிஷர்ட்டுன்னா கிரேப் டிஷர்ட் பேக் பிரிண்ட்டோடு வந்துடும். இந்த மாதிரி பேக் பிரிண்ட்டோடு வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாப்கார்ன் டிஷர்ட்டு, இந்த மாதிரி பேட்ச்சு. சரிங்களா?
பாப்கார்னெல்லாம் எவ்வளோண்ணா நம்மக்கிட்ட?
இதில் 125 ருபீஸ் தாங்க.
125 ருபீஸ்.
125. இந்த மாதிரி ஜெர்சி டிஷர்ட்டு.
ஜஸ்ட் இந்த
சரிங்களா? இந்த மாதிரி கிரேப் உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவு, இதெல்லாம் 125.
மாதிரி பிரிண்டட் இருக்குது நம்மக்கிட்ட. ஏன்னா 68 ரூபா பிரிண்டட் எல்லாம் பார்த்தீங்கன்னா
பிரிண்டட் வேறு 68 ரூபா தாங்க. 68 ரூபாங்க. ஆமாங்க. இந்த மாதிரி ஹுட்டீஸ்லாம் பாருங்கள், 130 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஹுட்டீஸ்லாம் 130 ருபீஸு.
130. ஓ, பேக் பிரிண்ட்டோடு வந்துடும் உங்களுக்கு.
அடுத்து ஆமாம், இந்த மாதிரி ஹுட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் கொஞ்சம் பெருசு, 145 ருபீஸு.
ஓ, ஓகே.
145 ருபீஸுங்க. இந்த மாதிரி மார்ஸ் கலர்லாம் 125 ருபீஸ் தான்.
120.
125 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் 140 ருபீஸ் தான்.
இதெல்லாம் எவ்வளோ இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது? இதெல்லாம் போயிட்டுருக்கு 140 தான்.
140 ருபீஸ் தான். நல்லா பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன் தான்.
ஸோ 140க்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பேக் பிரிண்ட்டோடு வந்துடும் பாருங்கள்.
ஓகேண்ணா.
சூப்பர். பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டைல்ஸ் இருக்குது.
நராட்டோ எல்லாமே உங்களுக்கு இருக்குது.
ஜிப்பு டிஷர்ட் பாருங்கள், இந்த மாதிரி 135 ருபீஸ் தான்.
ம் ஓகே.
135 ருபீஸுங்க இந்த மாதிரி மாடலு. இதில் தீபாவளிக்காக நிறையா கலெக்ஷன் புதுசு புதுசாக பாருங்கள்.
135 ருபீஸ்க்கு இது ஒர்த்தாக.
இது எல்லாமே காலர் டிஷர்ட்லாம் பாருங்கள்.
ம்
இதெல்லாம் ஒரு 100 ருபீஸு, 90 ருபீஸுக்கு தனியாக இருக்குங்க காலர் டிஷர்ட்டு.
100. ம்
95 ருபீஸு இந்த மாதிரி காலர் டிஷர்ட்டு.
இதெல்லாம் 95 ருபீஸ் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
இந்த மாதிரி 5 ஸ்லீவ் வேணால் 5 ஸ்லீவ் பேக் பிரிண்டோடு வந்துடும்.
ஓ, 5 ஸ்லீவ்ஸ் எல்லாம் எவ்வளோண்ணா வருது?
5 ஸ்லீவ் 5 ஸ்லீவ் 120 125 ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி இருக்குது சார்.
ஏன்னா இப்போ ட்ரெண்டிங் அதான் போயிட்டே இருக்குது. ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி. ஓகேண்ணா.
ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டைல்ஸு, இந்த மாதிரி ஸ்டைல்ஸு.
பாருங்கள், 5 ஸ்லீவில் இந்த மாதிரி மாடலு.
ஓ
சரிங்களா? 5 ஸ்லீவில் டிஃப்ரெண்ட் மாடலு வெரைட்டிஸு.
ஓகே.
அதுக்கப்புறம் பயோவாஸ் 3XL 4XL அந்த மாதிரி டிஷர்ட்லாம் இருக்குது சார்.
பேக் பிரிண்ட்டில் இருக்காண்ணா 5 ஸ்லீவ்
இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். 3XL நிறைய மாடல் இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி மாடல் சைனீஸ் காலரு, இந்த மாதிரி இது 5 ஸ்லீவ் தான்.
சைனீஸ் கலரு. ஓ இதெல்லாம் ஸ்டார்டிங் எவ்வளோண்ணா?
இது ஒரு மாடலுங்க. இது பாருங்கள், நரோட்டா 5 ஸ்லீவ் 125 ருபீஸ் தான் வருங்க சார்.
5 ஸ்லீவு. ஓ பேக் பிரிண்ட் எல்லாம் பாப்கார்ன் எல்லாம் இருக்குது.
இந்த மாதிரி பேக் பிரிண்டோடு வந்துடும். நரோட்டா பார்த்தீங்கன்னா நரோட்டா பேக் பிரிண்ட்டு.
ஓ
இதில் சைனீஸ் கலரில் கட்டன்ஸு மாடலு.
ம்
சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நரோட்டாவில் பேக் பிரிண்ட்டு. சரிங்களா?
front and back.
ஆமாங்க. இது 5 ஸ்லீவில் பேக் பிரிண்ட்டு, 5 ஸ்லீவில் பேக் பிரிண்ட்டு.
Okay
இது ஃபுல் ஸ்லீவில் பேக் இந்த மாதிரி கட்டன்ஸும் வருதுங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? இந்த மாதிரி மாடலில் இது புதுசு புதுசாக இருக்கிற பாருங்க, நிறையா மாடல் கலர்ஸ்.
டீஷர்ட்லாம் நம்மக்கிட்ட அந்த ஸ்டாக் நிறையாவே இருக்குது. ஏன்னா
டிஷர்ட் பாருங்க, ஃபுல்லாக ஸ்டாக் எவ்வளோ வச்சுக்கிற பாருங்க, அங்கே எவ்வளோ அடுக்கி வச்சுக்கிற பாருங்க, எல்லாமே ஸ்டாக்கு தான்.
கேட்டால் உடனே நம்ம சப்ளை பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாங்க. இந்த மாதிரி டிஷர்ட்டு, இந்த மாதிரி மாடல்ஸு, இந்த மாதிரி T-shirt, இதெல்லாம் ட்ரெண்டிங் பார்த்திங்கன்னா நிறைய மாடல் ஃபுல் ஸ்லீவ் இந்த மாதிரி மாடல் சார்.
இதான் இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லாம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ட்ரெண்டிங் ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா.
மற்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்டைலு 6 ஸ்டைலு வச்சு நம்ம கிட்டத்தட்ட டிஷர்ட்டுக்கே 200 மாடல் வச்சுக்கிறோம்.
ம் டிஷர்ட்டுக்கே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்ட்டு.
200 மாடல் வச்சுக்கிறோம். சரிங்களா? நிறையா வெரைட்டிஸ் இருக்கும் நம்மக்கிட்ட. எல்லா வெரைட்டியுமே இல்லாத ஸ்டைலே இல்லை. பாருங்கள், ஸ்லீவ்லெஸ் வேணுமா ஸ்லீவ்லெஸ் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மென்ஸுக்கு ஸ்லீவ்லெஸ் வேணுமா ஸ்லீவ்லெஸ்ஸு, ஜிம் வெஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கலாம்.
ம் இப்போ ஸ்லீவ்லெஸ் கூட வச்சுருக்காங்க பாருங்க.
இந்த மாதிரி பேக் பிரிண்ட் வேணுமா பேக் பிரிண்ட், இந்த மாதிரி.
பேக்
இது மாதிரி எவ்வளோ ஸ்டாக்கு. ஷார்ட்ஸ் பாருங்கள், இது எல்லாமே ஷார்ட்ஸுங்க.
ஃபுல்லாக
பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தான். 3 size XL, XXL, XXL. நார்மலாக பார்த்தீங்கன்னா காட்டன் ஷார்ட்ஸு வெறும் 40 ரூபாயில ஸ்டார்டிங். இந்த மாதிரி ரேட்டே போட்டிருப்போம், வெறும் 40 ரூபா தாங்க. இந்த மாதிரி ஷார்ட்ஸு பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா. காட்டன் ஷார்ட்ஸ்லாம் வெறும் 50 ரூபாங்க.
இதெல்லாம் 50 ரூபா.
நம்மள 4XL 5XL வரைக்கும் எல்லாம் இது எல்லாமே கீழே கிட்டத்தட்ட ஒரு 150 ஸ்டைல் இருக்குங்க ஷார்ட்ஸுக்கு மட்டும் சார்.
ஷார்ட்ஸில் மட்டும் வச்சுருக்கோம்.
3XL 4XL 5XL வரைக்குமே இருக்குது.
ஜெர்சி கிளாத்தெல்லாம் எவ்வளோண்ணா? அதெல்லாம் ஷார்ட்ஸ் 55 ரூபா.
இங்கே பாருங்கள், வெறும் 55 ரூபா தான் சார். 3 சைஸ் வந்துருங்க. இதெல்லாம் 4XL பாருங்கள், வெறும் 80 ரூபா தான்.
ம் 80 ரூபா தான். 4XL 80 ரூபா.
வெறும் 80 ரூபா தான். 4XL 80 ரூபா தான். அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பேண்ட்டில் பாருங்கள் எத்தனை மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு. கார்கோ பேண்ட்லேயே நிறைய டைப் இருக்குது. பாருங்க, கார்கோவில் NS cargo, டின் கார்கோ, அது அப்படியே எடுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா இந்த மேகி பேண்ட்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி புதுசாக லூஸ் பேண்ட்டு.
ம் இந்த பாருங்க
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது மாடல், நல்லா ட்ரெண்டிங்கும் வந்திருக்கு.
6 பாக்கெட் எல்லாம் இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 பாக்கெட் 6 பாக்கெட்டு எல்லா வெரைட்டி. இதெல்லாம் 135 ருபீஸ் தான். அது பார்த்தீங்கன்னா என்எஸ்லுடைய பேண்ட்டு, NS pant.
இது நான் ஷார்ட்ஸ்னால்
அப்புறம் பாப்கார்னில் கார்கோ பேண்ட்டு, பாப்கார்னில் மாடலில் கார்கோ பேண்ட்டுங்க. இது பாப்கார்னில் வந்து நார்மல் பேண்ட்டுலாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து 3 சைஸ் வரும், XL, XXL, XXL, வெறும் 100 ரூபா தாங்க.
ஸ்டார்டிங் நம்ம 100 ரூபாலேருந்து ஷார்ட்ஸ் இருக்குது.
100 ரூபாயிலேருந்து இருக்குது பேண்ட்டு. பேண்ட்டில் 65 ரூபாயிலேருந்தே இருக்குது சார்.
இந்த ஃபேண்டெல்லாம் எவ்வளோண்ணா?
65. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ் தாங்க. லைக்ரா பேண்ட்டு பார்த்தீங்கன்னா 130 ருபீஸு.
லைக்ரா பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 130 தான்.
இப்படி எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய்ட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு கேட்லாக் லிங்க் வரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்களாவே நம்மளுடைய மாடல்ஸு, அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் எல்லாமே வந்துடும். நீங்கள் கேட்லாகில் கணேஷ் கார்மெண்ட் கேட்லாக் லிங்க்னு வரும். ஒரு ஹாய்னு மட்டும் மெசேஜ் பண்ணால் போதும் வாட்ஸ்அப்பில்.
உங்களுக்கு எது வேணால் நீங்கள் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸும் அதிலே மென்ஷன் ஆகி வந்துருமாண்ணா?
ஆமாம், டைரெக்டாக நீங்கள் வந்து எல்லாமே ரேட்டு, சைஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணி வந்துடுங்க. நீங்கள் கேட்லாக் பார்த்துட்டு டைரெக்டாக வரதுனால லொக்கேஷன் இருக்கும், லொக்கேஷன் பார்த்து வரலாம்.
லொக்கேஷன்
இல்லை அவினாசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணாலும் நம்ம பிக்கப் பண்ணிக்குவோம்.
பிக்கப் பண்ணிக்கலாம்.
சரிங்களா?
வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டாலும் நம்ம கொரியரும் பண்ணிக்கலாம்.
ஹோல்சேல் மட்டும்தான், ஒன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாதுங்க. மினிமம் நம்மகிட்ட பர்ச்சேஸ் அமௌண்ட் ஒரு 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
நம்ம கிட்ஸுக்கு, லேடிஸ்க்கு, மென்ஸுக்கு எல்லா வெரைட்டியுமே இருக்குது. நம்ம ஒரு கடை புதுசாக வைக்கிறதா இருந்தாலும் சரிங்க, புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, எதுவும் சின்னதாக வியாபாரம் பண்ணுறதா இருந்தாலும் நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டி இருக்குது.
அண்ணா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் support பண்ணி தருவார்.
லோ ரேஞ்சிலேருந்து high range வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு சின்னதாக கட்டில் மாதிரி வச்சு போட்டு விற்கிறவங்களும் இருக்கிறாங்க, ரோட்டில் வண்டியில் வச்சு விற்கிறவங்களும் இருக்கிறாங்க, கடை வச்சு விற்கிறவங்களும் வந்து இல்லை ஷோரூம் ஐட்டம் வந்து உங்களுக்கு எல்லா ஐட்டமும் ஒரே இடத்தையே இருக்குது. நம்மகிட்ட எல்லா வெரைட்டி இருக்குது. பிராண்டட் வேணும்னா பிராண்டட் எடுத்துக்கலாம், லோ ரேஞ்சில் வேணும்னா லோ ரேஞ்சில் எடுத்துக்கலாம். எல்லா வெரைட்டி இருக்குங்க நம்மகிட்ட. நம்ம கிட்ஸுக்கு அடுத்து பார்க்கலாம்.
ஓகே, ஒரு கடை வைக்கிற மாதிரி இருந்தால் அவங்க வந்தால் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி தருவீங்கன்னா
ஃபுல்லாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் நம்ம கஸ்டமர் பாருங்கள், இப்போ எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா.
எல்லா கஸ்டமர் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
உள்ளே பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி தீபாவளிக்கு நிறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தீபாவளிக்கு நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க.
ஆமாங்க, அடுத்த ரூம்லேயும் பார்க்கலாம்.
ம்
ஒவ்வொரு ரூமே பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ஓகே. லேடிஸ் ஐட்டம்லாம் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது?
Ladies night pant, 3/4 leggings, jeggings, Patiala, inner wear, ladies panties, brassiere, slips எல்லா வெரைட்டியுமே இருக்குது சார்.
எல்லா வெரைட்டியும் இருக்குது.
நம்மகிட்ட இல்லாத லேடிஸில் இப்போ ஜெக்கின்ஸுங்க, ankle length, 4-way leggings, panties, இது எல்லாமே லேடிஸோட ஐட்டம் தான் சார்.
லெகின்ஸ் எல்லாம் இருக்குது.
ஸ்கர்ட்டு இல்லை பாருங்கள், 4-வே லெகின்ஸு பார்த்தீங்களா, 2-way leggings, ankle length, panties, உங்களுக்கு எல்லா வெரைட்டியுமே. நைட் பேண்ட்டு, ஃபுல் பேண்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல் பேண்ட்டு, ஜெக்கின்ஸு, உங்களுக்கு எல்லா வெரைட்டியுமே. லேடிஸ் டிஷர்ட் பாருங்கள், இந்த மாதிரி டிஷர்ட்டு வெறும் 70 ரூபாயிலேருந்து இருக்குது சார்.
டிஷர்ட் எல்லாம் எவ்வளோண்ணா ஸ்டார்டிங்கு?
லேடிஸ் இந்த மாதிரி டிஷர்ட்டில் 70 ரூபா தாங்க.
லேடிஸுக்கு
லேடிஸ் டிஷர்ட்டு, இந்த மாதிரி சர்ப்ளஸ் டிஷர்ட் 80 ரூபாங்க சார், 80 ரூபா. அடுத்து இந்த மாதிரி டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா தாங்க.
70 ரூபா தான்.
இப்படி பார்த்தீங்கன்னா லேடிஸ் நைட் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா இது 3/4 இந்த மாதிரிங்க சார்.
ஆ ஓ,
உங்களுக்கு எல்லா வெரைட்டியுமே இருக்குது சார். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணாவே உங்களுக்கு கேட்லாக் ப்ரைஸோடு வந்துடும். இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக்கு தான் பாருங்கள். இது எல்லாமே லேடிஸ் ஐட்டம், இது ஃபுல்லாகவே லேடிஸுங்க.
ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது தீபாவளிக்கு.
நம்ம அடுத்த கிட்ஸு பார்க்கலாங்க.
இதெல்லாம் டிஷர்ட் எவ்வளோண்ணா அந்த ஒரு கட்டெல்லாம்?
டிஷர்ட்டில் இது ஷார்ட்ஸுங்க பர்முடா ஒரு 12-14 வயசு வரைக்கும் போடலாங்க.
ஓகே ஓகேண்ணா, 34 ரூபா தான்.
வெறும் 34 ரூபா தாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்கு விற்கலாங்க.
60 ரூபா 70 ரூபாய்க்கு.
கண்டிப்பாக விற்கலாங்க. 60 ரூபா 70 ரூபாய்க்கு விற்கலாம். சரி, நான்
அண்ணா கிட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் எவ்வளோண்ணா இருக்குது?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து வெறும் 3 ரூபாயிலேருந்து கொடுக்குறேன் நான்.
3 ரூபா.
இந்த இங்கே பாருங்கள், ரேட்டே போட்டிருக்கோம். வெறும் 3 ரூபாயிலேருந்து கொடுக்குறேங்க.
வெறும் 3. ஓகே.
3 ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 ரூபா. இந்த மாதிரி ரேட்டே எல்லாமே போட்டிருப்போம் சார். இந்த மாதிரி 10 ரூபாங்க சார்.
இதெல்லாம்
3 சைஸு வெறும் 10 ரூபா தான் சார். இது வந்து நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா 10 ரூபாய்க்கு வாங்கினா கூட நீங்கள் 20 ரூபாய்னு விற்கலாம்.
10 ரூபா 20 ரூபா.
5 பீஸ் 100 ரூபான்னு கூட விற்கலாம். 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி எல்லாம் லோ ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டில் வச்சுக்கிறோம் சார். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வெறும் 12 ரூபா தான். 3 சைஸுங்க. இது 9 ரூபாங்க. அடுத்தது இது 13 ரூபா.
கிட்டத்தட்ட 500 ஸ்டைலு கிட்ஸுக்கு மட்டும் வச்சுக்கிறேங்க. கிட்ஸுக்கு பாருங்கள் எவ்வளோ ஸ்டைல். இந்த ஹேங்கர் ஃபுல்லாக, இந்த ஹேங்கர் ஃபுல்லாக எல்லாமே நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் இல்லாத ஸ்டைலே கிடையாது.
பாருங்கள், ஃபுல்லாமே
நீங்கள் 100 கடை ஏறுறது ஒன்று தான், கணேஷ் கார்மெண்ட்ஸ் ஒரு கம்பெனிக்கு வர்றது ஒன்று தாங்க. நீங்கள் மற்ற இடத்த ரேட்டு கம்பேர் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டில் நம்மகிட்ட இருக்கும். குவாலிட்டி வைஸ்ன்னு சொல்லிங்க, எல்லாமே நம்ம சீப் ரேட்டில் டிஷர்ட் பாருங்கள். 8 வயசு பசங்க போடலாம், வெறும் 35 ரூபாங்க. இந்த மாதிரி pant cut and shoe model பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபா. இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாய் ஸ்லீவ்லெஸ்ஸுங்க.
டிஷர்ட்டு, கிட்ஸ் டிஷர்ட் எல்லாம்
இந்த மாதிரி ஜெர்சி லைக்ரா டிஷர்ட் வேணால் லைக்ரா டிஷர்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாய்ஸுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டாக வேணாலும் செட்டு மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு காட்டன் வேணுன்னா காட்டன் எடுத்துக்கலாம், பாலிஸ்டர் வேணால் பாலிஸ்டர், எது வேணால் லைக்ரா வேணால் லைக்ரா எடுத்துக்கலாம்.
கிட்ஸுக்கு
எதை பாருங்களேன், கேர்ள்ஸுக்கு 13, 14, 15 வயசுக்கு இந்த மாதிரி sublimation shorts, lycra shorts, frock, இப்படி எல்லா வெரைட்டி இருக்குது சார். இதெல்லாம் ஷார்ட்ஸு பேண்ட்டு பாருங்கள், பாய்ஸ்க்கு ஒரு 60 ரூபா தான். இந்த மாதிரி frock set, top and bottom set, இதெல்லாம் காட்டன் டிஷர்ட்டு, இந்த மாதிரி செட்டு உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் செட்டு, இந்த மாதிரி டாப் அண்ட் பாட்டம் செட்டு, இந்த மாதிரி ஷார்ட்ஸு, இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டம் தான் சார், லோக்கல் ஐட்டம் கிடையாது சார். எல்லாமே ஃபேன்சி ஐட்டம். பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸு நம்மகிட்ட இல்லாத நிறையா ஸ்டைலு கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு, லேடிஸுன்னு அள்ளிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஸ்டைல்ஸ் நிறைய இருக்குது.
டிஷர்ட்டெல்லாம் பாருங்கள்.
அவ்வளோ வெரைட்டி பாருங்கள். கஸ்டமர் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு ரூமில் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் சரிங்களா? நான் காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோவில். ஒரு நாளைக்கு 20-30 கஸ்டமர் வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. அவ்வளோ ஸ்டைல்ஸ் வச்சுக்கிறோம். என்ன கான்செப்ட்னா ரேட்டு கம்மி ப்ளஸ் கலெக்ஷன் நிறைய வச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்டைல்லாம் நிறைய பேர் வச்சுருக்க மாட்டாங்க, நாங்கள் வச்சுருக்கிறோம் எல்லா ஸ்டைலும். காட்டன் வேணால் காட்டன் பாருங்கள், பேண்ட்டு, கிட்ஸு பேண்ட்டு, இந்த மாதிரி ஷார்ட்ஸு வெறும் 30 ரூபா தான் சார். 12 வயசு போடலாம் சார், வெறும் 30 ரூபா.
செட்டு எவ்வளோண்ணா?
செட்டை வெறும் 50 ரூபா தான் சார். 100 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு சாலிடாக விற்கலாம் சார்.
செட்டே 50 சாலிடாக வைக்கலாம்.
சாலிடாக 100 ரூபாய்க்கு விற்கலாம். டிஷர்ட் பாருங்கள், வெறும் 30 ரூபா தான். 30 ரூபா டிஷர்ட்டு. இந்த மாதிரி ஃப்ராக்கு உங்களுக்கு இந்த சர்ப்ளஸ் ஃப்ராக்கு, இந்த மாதிரி செட் பைஜாமா செட் வேணுமா, டாப் அண்ட் பாட்டம் செட்டு வெறும் 145 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஃப்ராக் வேணுங்களா, வெறும் 40 ரூபா தான். குழந்தைங்க ஃப்ராக். இந்த மாதிரி பெரிய சைஸ் பிள்ளைங்களுக்கு ஃப்ராக் வேணுங்களா, அதுவும் எடுத்துக்கலாம்.
இந்த பாருங்க,
பாப்கார்ன் ஃபுல் ஸ்லீவ் பாருங்கள், இந்த மாதிரி வெறும் 80 ரூபா தான். இந்த மாதிரி 3/4 பேண்ட் வேணுங்களா, இந்த மாதிரி 28 ரூபா தாங்க. இப்படி எல்லா வெறும் செட்டு 135 ருபீஸ் தாங்க சார்.
இது ஃபேண்ட்டு டிஷர்ட்டு செட்டு
ஹுட்டிஸ் வேணுமா, ஹுட்டிஸ் எடுத்துக்கலாம். டிஷர்ட் பாருங்கள், லோ ரேஞ்சில் வேணும்னா 27 ரூபா டிஷர்ட்டுங்க. இந்த மாதிரி ஃப்ராக் வேணுமா, ஸ்லீவ்லெஸ் வேணுமா, வெறும் 22 ரூபா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹுட்டிஸ் வேணுங்களா, வெறும் 80 ரூபா தான். இந்த மாதிரி டாப் ஹுட்டிஸே பாருங்கள், லூப் நெட்டில் ஹெவி ஜிஎஸ்ஸாக வெறும் 80 ரூபா. நீ எல்லாம் சொன்னால் இதில் தெரியாதுங்க. நீங்கள் டைரெக்டாக ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை நம்ம கேட்லாக் பார்த்தீங்களே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் சரிங்களா? அத்தனை கலெக்ஷன் இருக்குது, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, அத்தனையுமே நம்மகிட்ட இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் மற்ற கம்பெனி கம்பேர் பண்ணி கூட பாருங்கள், கேட்லாக் வாங்கி பாருங்கள். நம்மளுடைய ப்ரைஸ்க்கும் அவங்க ப்ரைஸ்க்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபா 8 ரூபா டிஃப்ரெண்ட் வரும். நம்ம ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டில் கொடுக்குறோம் சரிங்களா?
குவாலிட்டி அதே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் நம்மக்கிட்ட.
வேறு ஸ்டிச்சிங் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும் சார். எக்ஸ்போர்ட்டில் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுவாங்களோ அதே குவாலிட்டி தான் சரிங்களா? நம்ம கம்பெனியில் வந்து பீஸை ஸ்டிச் பண்ணோடனே QC வச்சு செக் பண்ணி தான் கம்பெனிக்குள்ளேயே பேக்கிங் பண்ணி உள்ளே வருங்க. அது எந்த பாக்கெட் எடுத்தீங்கனாலும் அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கும் பாருங்கள். எல்லாம் பிராண்டட் ஈக்குவலாக இருக்கும், அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும் சரிங்களா? எதை எடுத்தீங்களாமே எல்லாம் பேக்கிங் பண்ணி நீட்டாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். 10 S, M, L, XL அப்படி எல்லாமே பேக்கிங்கோடு வந்துடும் பாருங்கள்.
சரிங்களா? ஒரு கட்டு எடுத்து காமிச்சிங்களா, ஸ்டிச்சிங் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
பாருங்க, கட்டு பாருங்கள்.
லோக்கல் மாதிரிலாம் இருக்குது சார். நம்ம லோக்கலாக ஒரு தரம் தச்சுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். குவாலிட்டி செக் பண்ணி தான், QC check பண்ணி ஓகே பண்ணிட்டு தான் கம்பெனிக்குள்ளேயே பேக்கிங் பண்ணி உள்ளே வரும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக குவாலிட்டியும் சரிங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவோம். சரிங்களா? நிறையா வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும்.
கிட்ஸே நிறையா தான் வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி செட்டு பாருங்கள், வெறும் 70 ரூபா தான். டாப் அண்ட் பாட்டம் செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா தான்.
இதெல்லாம் பாருங்கள்.
இந்த மாதிரி டிஷர்ட், ஸ்டோன் டிஷர்ட் வேணுமா, பிரிண்டிங் பாப்கார்ன் ஷார்ட்ஸ் வேணுங்களா, இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது சார். மேட்டி ஷார்ட்ஸு, கிட்ஸோட மேட்டி ஷார்ட்ஸு, இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் நிறைய இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு கேட்லாக் லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணி பாருங்கள், அதிலே நம்ம மாடல் வரும். அது போக லொக்கேஷன் இருக்குது, அட்ரஸ் இருக்குது, டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் அவினாசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணவே நம்ம ஆட்டோ அனுப்பிவிடுவோம், வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்து மறுபடியும் ட்ராப் பண்ணிடுவோம்.
நீங்கள் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ஒரு பெஸ்ட்டு பிளேஸு தீபாவளிக்கு அண்ணன் அண்ணன்கிட்ட வந்து
கண்டிப்பாக நிறையா வெரைட்டி இருக்குது. நீங்கள் 10 20 கம்பெனி ஏறி இறங்குறதுக்கு ஒரே இடத்த நீட்டாக வந்து பார்த்தோமா வந்து பார்த்து பண்டல் எடுத்து போட்டு நீங்கள் கிளம்பிடலாம் சார்.
கிட்ஸு, லேடிஸு, மென்ஸ் எல்லாமே அண்ணன் வந்து இருக்குது.
எல்லா வெரைட்டி இருக்குது நம்மகிட்ட, ஸ்டைல்ஸ் நிறைய வெரைட்டி இருக்குங்க. சரிங்க சார்.
ஓகே தான்டா. தமிழ் லைன் மட்டும் எடுக்கணும். அப்படியே இந்த பேக்கப்போட வச்சு கொடுத்துடலாம்.
ஒரே நிமிஷம் தான், வேறு கூப்பிட்டேக்கிறேன்.
முன்னாடி கடை போர்டு, அதுக்கப்புறம் உள்ளே வரும்போது
ம்,
இங்கே எடுத்துடலாம், நான் அதெல்லாம் ஒன்றும் பேசணும்ல.
என்ட்ரன்ஸ் வந்து
கரெக்டாக இந்த இடம் கரெக்டாக இருக்குது. பேக் தமிழ் லைனுக்கு
ஃபோட்டோவா?
ஃபோட்டோ எடுக்கிறேன்.
தமிழ் ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?